தமிழக முதலமைச்சர் அம்மையார் jayalalaitha அவர்கள் கர்நாடகா நீதிமன்றத்துக்கு போய் 1400 கேள்விகளுக்கு பதில் கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அந்த அம்மாவை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த கேள்விக்கு அந்த அம்மா பதில் கொடுக்கவில்லை. கொடுக்க மாட்டாங்கன்னா எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த பதில் என்னன்னு அவங்களுக்கே தெரியவில்லை. அந்த கேள்வி என்ன கேள்வி? தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மக்கள் அம்மையார் jayalalaitha அவர்கள் பார்த்து ஏன் எங்களை இப்படி பழி வாங்குறீங்க ஒரு கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. நாங்களும் கேட்கிறோம், ஏன் இந்த பழி? திமுக அவங்களை அங்க பார்த்து எங்க மேல நீங்க பழி வாங்கிட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் தெரியும். தினமும் ஏதோ ஒரு பொய் வழக்குகள் போட்டு திமுக இருந்து எல்லாரும் கைது செஞ்சுட்டு அவங்க மேல ஏதோ ஒரு கேஸ் போட்டுட்டு இருக்கீங்க. எல்லாமே பொய் வழக்குகள். படிச்சு படிச்சு இந்த 6 மாதத்துல தமிழ்நாடு மக்களும் போர் அடிச்சு போச்சு. என்னடா தினமும் பேப்பர் திறந்து பார்த்தா ஏதோ ஒரு பொய் வழக்குல யாராவது கைது செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த அம்மாக்கு ஒரு வேலை இல்லைன்னு நினைக்கிறாங்க. உண்மையில வேற எந்த வேலையும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா காலம் காத்தால காஃபி குடிச்சேன்னா முதல் இன்னைக்கு யாரு கைது செய்து என்ன பொய் வழக்குகள் போடுறது அந்த நினைப்புல தான் இருக்காங்கன்னு தவிர இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்காக எந்த ஒரு நல்ல திட்டம் கொண்டு வரணும்னு ஒரு எண்ணம் சிந்திக்கிறது அளவுக்கு அவங்களுக்கு புத்தி இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா மனசு இல்லை தான் சொல்லுவேன். தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் ஒரு பெரிய ஒரு பாட்டு, தமிழ் பாட்டு பரவிட்டு இருக்கு. பெரிய ஹிட்டா இருக்கு. எங்கே போனாலும் அந்த பாட்டு தான் கேட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் அந்த பாட்டு பாடும்போது உண்மையிலே அம்மையார் jayalalaitha பார்த்து தான் அந்த பாட்டு பாடுறாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அந்த பாட்டு. Why this கொலவெறி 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 மா. ஏன் இந்த கொலவெறி உங்களுக்கு? தமிழ்நாட்டு பொதுமக்கள் உங்களை நம்பி ஓட்டு போட்டாங்க, அதுக்காக இந்த கொலவெறியா? அதிமுகவினர் ஒருத்தர்கிட்ட நான் கேட்டேன், எங்க எப்படி பழி வாங்கிட்டு இருக்கீங்க மக்கள் கிட்ட? அவங்க சொல்றாங்க, 1996ல எங்களுக்கு ஓட்டு போடல, 2006ல எங்களுக்கு ஓட்டு போடல, அதுக்கு நாங்க பழி வாங்க வேண்டாமா? ஏப்பா பழி வாங்குறதுக்கு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, நீங்க ஏதோ உங்களுக்கு நல்லது செய்வீங்கன்னா நம்பிதான் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. நீங்க எல்லாரும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தீங்க, ஒரு மாற்றம் வந்தா நல்லா இருக்கும். 5 வருஷம் தலைவர் ஆட்சியில நீங்க எல்லாத்துமே பார்த்துட்டீங்க. சரி, ஒரு சின்ன மாற்றங்கள் வரட்டும்னா நீங்க ஆசைப்பட்டு அவங்களுக்கு ஓட் போட்டு ஜெயிக்க வச்சீங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைச்சது என்ன? வெறும் ஏமாற்றம் தான். வெறும் ஏமாற்றத்துலதான் தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன் நம்ம இவ்வளவு சொல்லிட்டு இருக்கோம்?
ஒரு கேள்விக்கு பதில் வரல. இதுக்கு முன்னாடியே வந்து தேர்தல் பிரச்சாரத்துல அந்த அம்மா வந்து எவ்வளவு பொய் சொன்னாங்க. நான் இது தரப்போறேன், நான் அதை சொல்ல போறேன், நான் இது கையை செய்ய போறேன் உங்களுக்கு. இது வரைக்கும் ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்களா? இது வரைக்கும் தமிழ் மக்களுக்காக நான் இது ஒரு நல்ல திட்டம் கொண்டு வந்திருக்கேன். நாங்க சொல்ல வேண்டாம், நீங்க யாரும் சொல்ல வேண்டாம். நீங்க சொன்னாலும் திமுக கூட்டத்துல நீங்க இருந்தீங்க, நீங்க திமுக காரங்க நான் சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்கள் கிட்ட நான் கேட்கிறேன், அதிமுக கொண்டு வந்த இந்த 6 மாதத்துல ஒரு நல்ல திட்டம் யாருக்காவது தெரியுமா? யாராவது சொல்ல முடியுமா? அதிமுக ஆட்சியில இந்த 6 மாத ஆட்சியில அம்மையார் jayalalaitha அவர்கள் இந்த நல்ல திட்டம் கொண்டு வந்திருக்காங்கன்னு யாராவது சொல்ல முடியுமா? யாராலையும் சொல்ல முடியாது. என்ன கொண்டு வரவில்லை. மே 13ஆம் தேதி தேர்தல் ரிசல்ட் வந்தோடனே காலையில 10 மணிக்கு தலைவர் வீட்டுக்கு கோபாலபுரம் போனேன். அங்கிருந்து மத்தியானம் 2 மணிக்கு வெளியில வரும்போது சுத்தி இருக்கிறது பேப்பர்காரங்க எல்லாரும் என்னை பார்த்து கேள்வி கேட்டாங்க, திமுகவோட தோல்விக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? தைரியமா சொன்னேன், இது திமுகவின் தோல்வி கிடையாது, திமுகக்கு என்னைக்குமே தோல்வி கிடையாது, இது தமிழ்நாட்டு மக்களுடைய தோல்வி, பொதுமக்களின் தோல்வி. அதுக்காக வழக்கம் போல அதிமுக காரங்க பல பேர் என் மேல வழக்கு போட்டாங்க. பரவாயில்ல, போடுங்க. வழக்கு போட்டு என்ன பண்ண போறீங்க? அண்ணன் அன்பழகன் சொன்ன மாதிரி ஜெயில தூக்கி போடுவீங்களா? போடுங்க. உண்மை பேசுறதுக்கு நாங்க பயப்பட மாட்டோம். தப்பு செஞ்சதா பயப்படுவோம். உண்மை பேசுறதுக்கு தைரியம் திமுகவினர்களுக்கு இருக்கு. விலைவாசி எங்க போயிட்டு இருக்கு? தேர்தல் பிரச்சாரத்துல தமிழ்நாட்டுல வந்து விலைவாசி ஏறி இருக்கு, அதுக்கு காரணம் திமுக. கரண்ட் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இருட்டுல முழுங்கி கிடக்குது, அதுக்கு காரணம் திமுக. இங்க கொள்ளை நடக்குது, அதுக்கு காரணம் திமுக. அங்க திருட்டு நடக்குது, அதுக்கு காரணம் திமுக. எல்லாத்துக்கும் வந்து திமுக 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 சொல்லிதான் நீங்க பழி சுமத்துட்டு இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த அம்மா வந்து பால் விலை ஏத்திட்டாங்க, பஸ் கட்டணம் ஏத்திட்டாங்க, எலக்ட்ரிசிட்டி மின்சார கட்டணம் ஏத்த போறாங்க. ஏன் நான் கேக்குறேன், ஒரு நல்ல அரசாங்கம் எப்படி நடத்த வேண்டும் அது உங்களுக்கு தெரியாதா? தெரியலன்னா சொல்லிக்கிறேன். கிரேக் நாட்டில் இருக்கிற ஒரு பெரிய அறிஞர் பிளாட்டோ அவர்கள் சாக்ரட்டிஸோட நெருங்கிய நண்பர். என்ன கொஞ்சம் தெளிவா சொல்லணும்னா, மாவீரன் அலெக்சாண்டரோட வாத்தியார் அவரு. அவர் ஒரு புத்தகம் எழுதினாரு, தி பிரின்சஸ் சொல்லிட்டு. அந்த புத்தகத்துல அவர் சொல்லியிருக்காரு, ஒரு நல்ல அரசாங்கம் மக்கள் கிட்ட எப்படி வரி வசூல் பண்ணணும்னா. அதுக்கு என்ன சொன்னாருன்னா, நம்மளுடைய நகம் வளருது, அந்த நகையில வளரும் போது அதை எப்படி நம்மளை வலிக்காம நம்ம வெட்டுறோமோ அதே போலதான் மக்கள் கிட்ட ஒரு நல்ல அரசாங்கம் வரி வசூல் பண்ணணும். இதுல 2 விஷயம் நீங்க ரொம்ப நோட் பண்ணணும். ஃபர்ஸ்ட், முதல் விஷயம், வலிக்காம வசூல் பண்ணணும். இன்னொன்னு, எக்ஸஸா இருக்கிறது, அதிகமா இருக்கிற நகம் தான் நம்ம வெட்டுவோம். ஏற்கனவே ஒட்டி இருக்கிற நகம் வெட்டினா நமக்கு தான் வலிக்கும், ரத்தம் தான் வரும். சோ வலிக்காம எக்ஸஸா இருக்கிற நகை மட்டும்தான் நம்ம வெட்டணும் போல அவங்க கிட்ட இருந்து மக்கள் கிட்ட இருந்து வரி வசூல் பண்ணணும். அப்படின்னா பணக்காரங்க கிட்ட அவங்களுக்கும் வலிக்காம வரி வசூல் பண்ணிட்டு தேவை இருக்கிற மக்கள் கிட்ட அவங்களுக்கு நல்ல திட்டங்கள் கொண்டு வந்து அவங்களுக்கு நல்ல திட்டங்கள் கொண்டு வந்து அவங்களுக்கு சேவை செய்யணும். அதுதான் ஒரு நல்ல அரசாங்கத்தோட அடையாளம். நம்ம தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் திமுக ஆட்சி இருக்கும்போது ஒரு பிளாட்டோ போல, சாக்ரட்டிஸ் போல, தந்தை பெரியார் போல, அறிஞர் அண்ணா போல ஒரு ஆட்சி நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அம்மையார் jayalalaitha அவர்கள் ஒரு ஹிட்லர் போல ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. வெறும் டிக்டேட்டர்ஷிப் தான். மக்களுக்கு நல்லது செய்யணும்னு கிடையாது. நான் சொல்றதா சட்டம், அதுலதான் இருக்கிறாங்க. அவங்க மேல எத்தனை கேஸ்கள் இருக்கு. ஆனா வந்த உடனே முதல்ல சமச்சீர் கல்வி மேல கை வச்சாங்க, எல்லாரும் பார்த்துட்டோம். அதுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வந்து நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போற பசங்க தான். என் பசங்களும் சமச்சீர் கல்வி தான் படிச்சுட்டு இருக்காங்க, பெருமையா சொல்லிக்கிறேன். ஆனா 3 மாசம் படிப்பு இல்லாம பள்ளிக்கூடத்துக்கு போய் திரும்பி வரும்போது இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா ஒண்ணும் இல்ல. அப்படிதான் மக்கள் திரும்பி வந்துட்டு இருந்தாங்க. 3 மாசம் பசங்களோட படிப்பு கெட்டு போச்சு. சரி, படிப்பு கெட்டு போச்சுன்னா என்னமா வந்து வரி எல்லாமே வந்து திமுக காலத்துல கஜானா காலி, ஒண்ணுமே இல்ல, எல்லாமே வந்து நஷ்டத்துல ஓடிக்கிட்டு இருக்குங்கிறதா நான் வந்து எல்லாத்தோட வேலையை ஏத்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் கேக்குறேன், சமச்சீர் கல்வியில 3 மாசம் பசங்களோட படிப்பு நீங்க கெடுத்துட்டீங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே இருக்கிற பேஜஸ் மேல நீங்க வேற பேப்பர் எல்லாம் ஒட்டி அது மறுபடியும் கிழிச்சி உச்சநீதிமன்றத்துல இருந்து உங்களுக்கு உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அதுல இன்னொரு பேப்பர் எல்லாம் ஒட்டி நீங்க 200 கோடிக்கு மேலே அதுல வந்து செலவு பண்ணிருக்கீங்க. அது வீணு செலவு. அந்த செலவு நீங்க மிச்சம் புடிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு பால் விலை நீங்க ஏத்த வேண்டாம். முதல்ல நீங்க 200 கோடி ரூபாய் அங்க செலவு பண்ணீங்க சமச்சீர் கல்வி மேல. அதுக்கப்புறம் வந்து மக்களோட பணத்துல கட்டின தலைமை செயலகம் செக்ரட்டரியேட், அவ்வளவு அழகான செக்ரட்டரியேட், நீங்க பிடிவாதம், தலைவர் அந்த செக்ரட்டரியேட் கட்டியிருக்காரு, அவ்வளவு அழகான ஒரு செக்ரட்டரியேட், தலைவருக்கு பெருமை போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க அந்த தலைமையில பிடிவாதமா கால் எடுத்து வைக்க மாட்டேன் சொல்லி செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு நீங்க திரும்பி போயிட்டீங்க. அந்த செக்ரட்டரியேட் நீங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல மாத்த போறீங்க. ஆஸ்பத்திரியா மாத்துனீங்கன்னா அதுக்கு மறுபடியும் வந்து ஏற்கனவே பல கோடியில கட்டினது, அதை மறுபடியும் வந்து நீங்க பல கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு மறுபடியும் அது வந்து ஹாஸ்பிட்டல்ல கட்ட போறீங்க. ஏன் ஹாஸ்பிட்டல் கட்டாம அதுலயே வந்து செக்ரட்டரியேட் நடத்த முடியாத உங்களால முடியும்? ஆனா ஏன் போறதுல? வாஸ்து சாஸ்திரம் படிச்ச காலத்துல வாஸ்து சாஸ்திரம் எல்லாம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. படிச்ச காலத்துல மூட நம்பிக்கை இல்லாம தான் மக்கள் வாழணும், அப்பதான் முன்னேற முடியும்னா நம்ம தமிழகத்துல சொல்லிட்டு இருக்கோம்.
தலைவர் ஆட்சியில சொல்லிட்டு இருக்கோம். ஆனா என்னமா வந்து மூட நம்பிக்கை மட்டும்தான் வளர்க்கறதுலயே இருக்கிறாங்க. பால் 1000 ரூபாய்க்கு வாங்குற பால் இன்னைக்கு 1500 ரூபாய். பஸ் கட்டணம் 1300 ரூபாய் இருந்தது, இன்னைக்கு 1800 ரூபாய். அதே மாதிரி வந்து மின்சாரம்க்கு நீங்க 800 ரூபாய் பட்ஜெட் போட்டு வச்சீங்கன்னா நீங்க கூடிய சீக்கிரத்துல அதே வந்து 1800 ரூபாய் நீங்க கொடுக்க வேண்டியதா இருக்கும். 5, 10, 50, 100 இந்த மாதிரி கை போடுங்க. கை நமக்கு வலிச்சுச்சுன்னா பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு 5 10 கொடுங்க, ஒரு 50 100 கொடுங்க, அடுத்த மாசம் திருப்பி கொடுத்துறேன்னா நம்ம வாங்கி அவங்க நம்ம வீட்டு நடத்தலாம். 200 400க்கு பிரச்சனை வந்துச்சுன்னா சொந்தக்காரங்க கிட்டே நம்ம வந்து கடன் கேட்கலாம். நண்பர்கள் கிட்டேப்பா இன்னைக்கு இந்த மாசம் ஒரு 200 ரூபாய் கொடுத்துரு, அடுத்த மாசம் திருப்பி கொடுத்துரு என்ன சொல்லுவாங்க. ஆனா ஒரு மாசம் பட்ஜெட்ல எங்க இடிக்குது பாருங்க, 2000 ரூபாய் 3000 ரூபாய் அந்த ரேஞ்சில் இடிக்குது. 5000 ரூபாய் 6000 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க எங்கே போவாங்க? குழந்தைங்களுக்கு ஒருவேளை சோறு கிடைக்கலனாலும் ஒரு டம்ளர் பால் கொடுத்தாவது அவங்கள தூங்க வச்சிடலாம். ஏன்னா அப்போதான் அவங்களுக்கு சத்து கிடைக்கும், கால்சியம் கிடைக்கும், எல்லாமே இருக்கும்னு ஒரு தாய்மார்கள் நினைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அம்மையார் jayalalaitha ஒரு ஆட்சியில அந்த தாய்மார்கள் கண்ணீர் விடுறாங்க, ரத்த கண்ணீர் விடுறாங்க. என்ன செய்யறாங்க? பால் விலை ஏறி போச்சு, நம்மளால குழந்தைங்களுக்கு பால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நெஞ்சில கல் வச்சு அரை டம்ளர் பால், அதுல அரை டம்ளர் தண்ணி ஊத்தி தான் மக்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் தாய்மார்கள் வீட்டு வேலையை செய்யறாங்க. கணவர்மார்கள் வெளியிலே போயிட்டு வேலையை பார்த்துட்டு ஈவினிங் வந்து சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது நொந்து நூலாய் ஒரு டம்ளர் காஃபி போட்டு கொடுமான்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அந்த ஒரு டம்ளர் காஃபி கேட்கறதுக்கு பயப்படுறாங்க. அதுக்கு காரணம் யாரு? அம்மையார் jayalalaitha அவர்கள். இவங்க ஏசி ரூம்ல உட்காந்துட்டு ஏசி வண்டியில சுத்திட்டு கொடநாடுக்கு போயிட்டு ஜாலியா இருப்பாங்க. ஆனா அவங்க ஆட்சி காலத்துல கஷ்டப்படுறத தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான். ஏன்? நீங்க என்ன பாவம் செஞ்சீங்க இந்த கஷ்டப்படுறதுக்கு? சொல்வாங்க, ஆங்கிலத்தில் சொல்வாங்க, sometimes the good we do to the people they do not realize till we stop. இன்னும் சுலபமா தமிழ்ல சொல்லணும்னா, நிழலின் அருமை வெயில்ல தான் தெரியும். நம்ம தலைவர் டாக்டர் கலைஞரோட ஆட்சியோட அருமை பெருமை தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு உணர்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து தலைவர் ஆட்சியில எந்த அளவுக்கு நாங்க வந்து மரியாதையோட வாழ்ந்துட்டு இருந்தோம், அது வந்து இன்னைக்கு அதிமுக ஆட்சியில உணர்ந்து அவங்க வந்து நாங்க செஞ்ச தப்பு உணர்ந்துட்டோம் நான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே தலைவரோட அருமை பெருமை நீங்க உணர்ந்துட்டீங்க. அதுக்காக அதிமுக காரங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஒரு நிலை நல்ல விஷயம் மட்டும் செஞ்சிருக்காங்க, இவ்வளவு கெடுதல்ல. தலைவரோட அருமை பெருமை மக்களுக்கு அவங்களே சொல்லி கொடுத்துட்டாங்க. நம்ம இவ்வளவு பேசிட்டு இருக்கோம்.
13,500 பேருடைய வேலையில இருந்து தூக்கிட்டாங்க. அதுவும் அன்பழகன் அண்ணா சொல்லிட்டாரு அழகா, உச்சநீதிமன்றத்துல கேட்டாங்க, ஏன்னா அவங்க வந்து ஃபுட்பால் கேமா விளையாட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன அரசாங்கம் நடத்துறீங்களா இல்ல ஃபுட்பால் பந்து கால்பந்து விளையாட்டை நீங்க விளையாடிட்டு இருக்கீங்களான்னு கேட்டாங்க. அவங்களுக்கு வேலை வாபஸ் கொடுக்கணும். ஆனா இந்த அம்மாவுக்கு வந்து எல்லா மேல வழக்கு போடுவாங்க. ஆனா இந்த அம்மா மட்டும் ஒவ்வொரு தடவையும் வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அங்கிருந்து அடி வாங்கி மறுபடியும் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் செயல்படுத்துவாங்க. நான் ஏன் கேட்கிறேன், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் நீங்க மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக யோசிக்கிறது இல்ல? ஏன் மக்களுக்காக எங்க பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் கட்ட போறேன், ஹாஸ்பிட்டல் கட்ட போறேன் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க? ஏன் நீங்க ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு ஆர்வத்துல இருக்கீங்க? அண்ணன் கேட்கும் போது சொன்னாரு வேற விதத்துல அவங்க ப்ராபப்ளி ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்கன்னா. ஆனா எனக்கு மட்டும் ஒண்ணு தோணுது, இவ்வளவு விலைவாசி ஏத்தி மக்கள் வந்து நொந்து நூலாய் ஒரு நோயாளியாக எல்லாரும் வந்து அந்த ஆஸ்பத்திரியில போய் சேரணும்னு இந்த மாசப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல நீங்களே நினைச்சு பாருங்க, ஒருத்தனை சாகடிக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, அதுக்காக உங்களுக்கு கொஞ்சம் விஷம் கொடுக்குறீங்க. ஐயோ அவன் அந்த விஷம் குடிச்சோன்னே தப்பிச்சிட்டானா என்ன பண்றது? ஒரு பெரிய பாறாங்கால் தூக்கி தலைமையில போடுறாங்க. மண்டல போட்டதுக்கு அப்புறம் அவன் தப்பிச்சிட்டானா என்ன பண்றது? வா ஒரு கத்தி எடுத்து நெஞ்சில கங்க கங்க குத்து, அப்ப செத்துருவான். அதே மாதிரிதான் விஷம் போல முதல்ல உங்க வாயில பால் வேலை ஏத்துட்டு வாயில விஷம் ஊத்துட்டாங்க. அதுல நீங்க தப்பிச்சு வந்துட்டீங்கன்னா பஸ் கட்டணம் அதை ஏத்தி ஒரு பெரிய பாறாங்கல்ல உங்க தலைமையில போடுறாங்க. அதுலயே நீங்க தப்பிச்சு வந்துட்டீங்கன்னா ஏத்து கரண்ட் வேலை, கரண்ட் வேலை ஏத்துனா அதுதான் ஒரு கத்தி போல உங்க நெஞ்சில குத்துறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருட்டில் முழுங்கி கடுக்குது தலைவர் ஆட்சியில அம்மையா jayalalaitha அவர்கள் சொன்னாங்க. தலைவர் ஆட்சியில 1 மணி நேரம் தான் கரண்ட் கட்டு இருந்தது. ஆனா இப்போ 1 மணி தான் கரண்டே இருக்கு. நம்ம எல்லாரும் நகரத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், நமக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா நம்ம கிராமம் எல்லாம் சுத்திட்டு இருக்கோம். சுத்தும் போதுதான் தெரியுது 1 மணி நேரம் தான் கரண்ட் இருக்கு. அந்த 1 மணி நேரத்துல மக்கள் என்ன செய்வாங்க, எப்படி தொழில் நடத்துவாங்க, எப்படி வந்து மாணவர் மாணவிகள் படிப்பாங்க, எப்படி? ஏன் இங்கிருந்து திருச்சி போறது பஸ் கட்டணம் ஏத்திருக்காங்க. இங்கிருந்து திருச்சி போறதுக்கு உங்களுக்கு வந்து 150 ரூபாய் தான் கவர்மெண்ட் பஸ்ல ஃபேர் இருந்தது, கட்டணம் இருந்தது. இப்போ அந்த அம்மா வந்து 275 ரூபாய் ஆக்கியிருக்காங்க. ஓம்னி பஸ் எப்படி இருக்கு? ஓம்னி பஸ் வந்து 330 ரூபாய். அப்போ வந்து 150 ரூபாய் மட்டும்தான் விலை இருக்கிறதுனால நீங்க வந்து டபுள் விட அதிகமா இருக்கு ரேட். ஓம்னி பஸ் வேண்டாம், நம்ம வந்து கவர்மெண்ட் பஸ்ல போயிடலாம் திருச்சி வரைக்கும் நினைச்சு கவர்மெண்ட் பஸ்ல போயிடுங்க. வசதி சில கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு பட்ஜெட் இடிக்காது போயிடலான்னு. ஆனா இப்போ 275 ரூபாய் நீங்க வந்து கவர்மெண்ட் பஸ்ஸே ஆக்கியிருக்கீங்க. அப்போ நீங்க என்ன செய்வீங்க?
பா 50 ரூபாய் எக்ஸஸ் கொடுத்து நிம்மதியா ஒம்னி பஸ்லயே போயிடலாம்னு சொல்லிட்டு நீங்க ஒம்னி பஸ்ல போவீங்க. என்னைக்கு அம்மையார் jayalalaitha அவர்கள் பஸ் கட்டணத்தை ஏத்துனாங்களோ அன்னிலிருந்து பிரைவேட் ஒம்னி பஸ்காரங்க வந்து ஒவ்வொரு ரூட்ல 5ல இருந்து 10 பஸ் எக்ஸ்ட்ரா விட்டுருக்காங்க. அதுல லாபம் அவங்களுக்கு. ஆனா அந்த லாபத்துல வேற யாருக்கு லாபம் கிடைக்க போகுதுன்னா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப புத்திசாலியா இருக்காங்க, எல்லாமே புரிஞ்சுக்குவாங்க, நம்ம சொல்லணும் அவசியமே இல்ல. ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க லாபம் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனா நஷ்டப்படுறது யாரு? நீங்க மட்டும்தான். தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான் நஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, மத்தவங்க எல்லாரும் லாபம் பார்த்துட்டு இருக்காங்க. என் தலைவர் ஆட்சியில அப்படி நடக்கலையே. தலைவர் ஆட்சியில ஒரு தடவைக்கு ஒரு வரி ஏத்தவே இல்லை. வரி ஏத்தாம உங்களுக்கு எவ்வளவு நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. உயிர் காப்பீடு திட்டம் கொண்டு வந்தாங்க, 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தாங்க, 1 ரூபாய்க்கு அரிசி கொடுத்தாரு. ஏன் மாணவர் மாணவிகளுக்கு வந்து ஃப்ரீயா பஸ் பாஸ் கொடுத்தாரு. இன்னைக்கு மாணவர் மாணவிகளுக்கு பஸ் பாஸ் ஃப்ரீயா இருக்கு இந்த அம்மா சொல்றாங்க. தலைவர் சொன்னது மாணவர் மாணவிகளுக்கு பஸ் பாஸ் ஃப்ரீ. ஆனா இந்த அம்மா வந்து பஸ் பாஸ் ஃப்ரீ சொல்லியும் என்ன சொல்லிருக்காங்க? ஒயிட் போர்டு வண்டிக்கு மட்டும்தான் bus pass free. White board வண்டி எப்படி வரும்? 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை வரும். அப்போ மாணவர் மாணவிகள் வந்து ஸ்கூலுக்கு லேட் போகும்போது அரசாங்கம் விட்ட பஸ் 2 மணி நேரம் லேட்டா வந்தது, அதனால தான் நான் கல்லூரிக்கும் பள்ளிக்கூடத்துக்கு லேட்டா வந்த சொல்ல முடியுமா? மாணவர்கள் மாணவிகள் என்ன பண்றாங்க? எங்கேயோ பாதி ரோட்ல பஸ் நிக்குதோ அங்க ஓடி போய் பாதியில பஸ் பிடிச்சிட்டு கட்டின ஃபேரெல்லாம் கொடுத்துட்டு அவங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு கல்லூரிக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப சும்மா பேருக்கு தான் நீங்க வந்து ஃப்ரீயா பஸ் பாஸ் கொடுத்துருக்கீங்க நீங்க சொல்றீங்க, காதுல பூ சுத்துறீங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து முட்டால நீங்க சொல்றதை நம்பிடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க அம்மையார் jayalalaitha அவர்கள். ஏன் மாணவர் மாணவிகள் படிச்சவங்க அவங்களுக்கு புத்தி இல்லையா? அவங்களே சொல்றாங்க, என்னங்க எங்க காதுல பூ சுத்திட்டு இருக்காங்கம்மா, போனா பஸ் காசு நாங்க கொடுத்துதானே போறோம், இந்த பஸ் ஃபேரை வேஸ்ட் தான் கிழிச்சி போடுறாங்க. உண்மையில எதுக்கு அந்த பஸ் ஃபேர்? சும்மா அந்த பேருக்கு தான் நீங்க பஸ் ஃபேர் கொடுத்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஆவின் பால் வந்து நீங்க வந்து கட்டணம் ஏத்திருக்கீங்க, கட்டணம் ஏத்துனதுக்கு என்ன பண்றீங்க? புது கார்டு தர மாட்டீங்களா? சரி, ஆவின் நஷ்டத்துல ஓடிக்கிட்டு இருக்குன்னா நீங்க சொல்றீங்க. ஆவின் நஷ்டத்துல ஓடிக்கிட்டு இருக்குன்னா நீங்க என்ன சொல்லணும்? அவங்களுக்கு எக்ஸஸா பால் கொடுக்கணும். அதிக பால் கொடுத்தாதான், அதிக மக்கள் பால் வாங்கினாதான் உங்களுக்கு வந்து நஷ்டம் இல்லாம இருக்கும். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? புது கார்டு பால் கார்டு நாங்க தர மாட்டோம், ஏற்கனவே வாங்கினவங்களுக்கு அதிக பணம் கட்டுற வரைக்கும் நாங்க பால் தரமாட்டோம். அப்புறம் மக்கள் என்ன பண்ணுவாங்க? தனியார் பால் கம்பெனில யார் பால் விற்கிறாங்களோ அந்த பால் தானே வாங்குவீங்க. வீட்டுக்கு 1 லிட்டருக்கு பதிலா அரை லிட்டர் இருந்தாலும் சரி, அந்த அரை லிட்டர் பால் அதை வாங்கணும்ல, அந்த அரை லிட்டர் பிரைவேட் கம்பெனில இருந்து வாங்குவீங்க. பிரைவேட் கம்பெனில இந்த பால் வாங்கும் போது யாரு காசு சம்பாதிக்கிறாங்க? பால்காரங்க நினைக்கிறீங்க? அந்த பிரைவேட் பால்காரங்க மட்டும் நினைக்கிறீங்க? அவங்க சம்பாதிக்கிறாங்க, கூடவே இவங்களும் சம்பாதிக்கிறாங்க. அப்ப மறுபடியும் நீங்க நான் சொன்ன மாதிரி நீங்க எல்லாரும் முட்டாளு, ஒண்ணுமே புரியாத உங்களுக்கு, இவங்களை மட்டும் சம்பாதிப்பாங்க. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒரு காசு வந்து இவங்க வந்து வரியை சொல்லிட்டு எக்ஸஸ் வாங்கிட்டு இவங்க கஜானா வந்து ஃபில் பண்ணிட்டு இருப்பாங்க, அதிகமாயிட்டு இருக்கும். ஆனா உங்க கஜானா காலி ஆயிட்டு இருக்கும். இது தமிழக கஜானா காலியா இருக்கு சொல்லிட்டு இதை வரி ஏத்தல, அவங்க கஜானா காலி ஆகணும், நல்ல ஹெவி ஆகணுங்கிறதுக்காக அவங்க இதெல்லாம் வரி ஏத்திட்டு இருக்காங்க.
இவ்வளவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப நான் கேக்குறேன், இந்த அம்மா வந்து சமீபத்துல வந்து நான் மறுபடியும் கொடநாடு போறேங்கிறாங்க. ஏன் கேக்குறேன் நான், ஏன் மறுபடியும் கொடநாடு போகணும்? ஏன் மக்கள் வந்து என்ன செய்யணும்னு அங்கிருந்து வேலை செய்வாங்களா? ஏன் இங்கிருந்து வேலை செய்ய மாட்டாரா? தலைவர் எங்கேயாவது வந்து லீவ் எடுத்துட்டு நான் வந்து இங்கே போறேன் அங்க போறேன்னா சொல்லிட்டு எங்கேயாவது போனாரா? 24 மணி நேரம் முழுவதும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் தமிழோட நன்மைகளுக்காகவும் யோசிக்கிற சிந்திக்கிற ஒரே தலைவர் நம்ம தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். பம்பரம் கூட சாட்டு இருந்ததா சுத்துங்க, ஆனா பதவிங்கிறத சாட்டே இல்லாம தமிழ் முழுவதும் சுத்திட்டு வர நம்ம தளபதி அவர்கள் தான். யாருக்காக? மக்களுக்காக, தமிழோட மக்களுக்காக, தமிழோட நன்மைகளுக்காக. இந்த மட்டும் எனக்கு வசதிக்கு ஏத்த மாதிரி நான் மக்களுக்கு வேலை செய்வேன், எனக்கு எங்கே வந்து நிம்மதியா இருக்கும் அப்படிதான் நான் வந்து வேலை செய்வேன். பண்ணுங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப புத்திசாலி மக்கள், கொந்தளிச்சு கேள்வி கேட்க போறாங்க. அந்த நேரம் வந்துச்சு. புத்திசாலித்தனமா உள்ளாட்சி தேர்தல் முடிச்சுதான் வரி ஏத்திருக்காங்க. முன்னாடியே பண்ணினாங்கன்னா ஒரு ஓட் கூட வந்திருக்காது, ஒரு டிபாசிட் கூட வந்திருக்காது. அவங்களுக்கு அது நல்லா தெரியும். அதனாலதான் அவங்க உள்ளாட்சி தேர்தல் முடிச்சுதான் வரி ஏத்திருக்காங்க. ரொம்ப புத்திசாலி நினைப்பு. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் கொந்தளிச்சு வெளியே வந்து கேள்வி கேட்க தான் போறாங்க. 5 வருஷம் காத்துட்டு இருக்க வேண்டாம், கூடிய சீக்கிரம் அந்த நேரம் வரப்போகுது. ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன் நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி. கஷ்டத்துல இருக்கும் போது குரல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கோபாலபுரம் என்னைக்குமே இருக்கு. கஷ்டப்படும் போது ஒரு ஆலயம் போல அண்ணா அறிவாலயம் உங்களுக்கு என்னைக்குமே இருக்கு. மூச்சு இருக்கிற வரைக்கும் தமிழ் மக்கள் மட்டும் கைவிட மாட்டாரு நம்ம தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களும் நம்ம தளபதி அவர்களும். இந்த தமிழ்நாட்டு மக்கள் நம்ம தலைவர் நம்பிதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை சொல்லி என்னுடைய பேச்சு முடிக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு அனைவருக்கும் நன்றி.